தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ayyanar, துபாய் அபுதாபியிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் கோயில்களுக்கு முன்னாடியும் சரி, இல்லை பொது இடங்கள்ல இருந்தாலும் சரி, மக்கள் வந்து அதிகமாக கையேந்தி பிச்சை எடுக்கிறாங்க. அதிகமாக பெரும்பாலும் சில கோயிலுக்கு வருபவர்கள் தானம் பண்ணுறோம்னு சொல்லி அவங்களுக்கு உதவி பண்ணுறாங்க. சில பேர் ரோடுகளில், ஓட்டல்களுக்கு முன்னாடி, இந்த மாதிரி நிறைய இடத்துல சின்ன குழந்தைகளை வச்சுக்கிட்டு அவங்க கையேந்தும் போது இறக்கப்பட்ட மக்கள் அவங்களுக்கு ஏதோ 5 10 ஏதோ கொடுக்குறாங்க. இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு நிறையா பேருங்க வேலைக்கே போகிறதில்ல, எந்த வேலைக்கும். எங்கேயாச்சும் ஒரு பிள்ளையை தூக்கிக்கிறது, இதே தொழிலாகவே தர்றாங்க அதிகமாக தமிழ்நாட்டுக்குள்ளே. இப்போ நீங்கள் கேரளாவுக்கு போங்க, அங்கே யாரும் பிச்சைக்காரங்க அதிகமாக கிடையாதுங்க. கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இங்கே போங்க, அதிகம் பிச்சை எடுக்கிற ஆளே கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. நான் இப்போ துபாயில் இருக்கேங்க. துபாயில் எங்கேயுமே பிச்சைக்காரர்களை பார்க்கவே முடியாது, பார்க்கவே முடியாது. இங்கே அனுமதி கிடையாது. யாரும் இந்த மாதிரி தவறு செஞ்சால் அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்கும். அதே மாதிரி துபாய் கவர்மெண்ட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும். ஏன் தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டு ஏன் இந்த மாதிரி இருக்கிறவங்கள ஏன் ஒரு கட்டுப்படுத்த முடியலை? இரவு நேரங்கள்லாம் பாருங்கள், பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும் சரி, பொது இடங்களாக இருந்தாலும் சரி, அதிகமான மக்கள் படுத்து கிடக்காங்க. அவர்களுக்கு என்ன இருக்க இடம் இல்லையா? ஏன் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு இந்த அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் என்னைக்காச்சும் அவர்களை கூப்பிட்டு அவர் என்ன உங்களுக்கு குறை, ஏன் இங்கே வந்து படுத்து கிடக்கீங்க பொது இடத்துல, அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து ஏன் இந்த மக்களுக்கு ஆதரவு தர மாட்டாங்க? ஓட்டு கேட்குற நேரம் அரசியல் கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, தொண்டர்களாக யாராக இருந்தாலும் சரிங்க, ஓட்டு கேட்குறப்ப மக்களை போய் சந்திக்கிறாங்க, ஓட்டு போடுங்கன்றாங்க, ஓட்டை வாங்குறாங்க, ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றாங்க, அவர்களுக்கு தேவையான வசதிகளை முதல்ல செஞ்சுக்கிறாங்க, அதுக்கப்புறம் நாட்டு மக்களுக்கு ஏதோ செய்கிறாங்க. இப்படிதான் நடைமுறைகள் இருந்துகிட்டு இருக்குது. நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்கள். மக்களோட வரி பணத்தில் பல நலத்திட்டங்களை கொண்டு வர்றாங்க தமிழ்நாடு அரசு. அந்த நலத்திட்டம் எல்லாமே சாமானிய மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு எல்லா பேருக்கும் கிடைக்குதா? கிடைக்கலையே. இன்னமும் மக்கள் போராடி தானே இருக்காங்க. வசதியாக இருக்கிறவங்க தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க, தனியார் திரும்பி பார்த்துக்கிறாங்க. இந்த ஏழை எளிய மக்கள் எங்கே போவாங்க?
ஆகையினால தமிழ்நாட்டில் உள்ள இந்த பொது இடங்களில் இரவுகளில் தங்குறாங்களோ இவங்கெல்லாம், இந்த பிச்சை எடுக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசு என்ன செய்யணும்னா, இவர்களை ஃபுல்லாக ஒன்றிணைத்து ஏதாச்சும் ஒரு முகாம் மாதிரி அமைத்து அந்த முகாமில் தங்க வச்சு அங்கே ஒரு இடங்களை தேர்வு பண்ணி அவங்களுக்கு என்ன வேலை தெரியுமோ அதை செய்ய சொல்லி, விவசாய நிலங்களை விவசாயம் தெரிஞ்சவங்க விவசாயம் பண்ண சொல்லலாம். இந்த மாதிரி அரசு முன்னேற்பாடுகள் செய்து இந்த மாதிரி இருக்கிற மக்களை உழைக்க கற்றுக் கொடுக்க வைக்கணும். அப்போ தான் உழைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வெளியில் போய் கையேந்தணுன்ற எண்ணம் வராது. இந்த மாதிரி புது இடத்துல போய் நம்ம படுத்து கிடக்கணுன்ற வராது. 10 பேர் 20 பேர் சேர்ந்து இருக்கும்போது நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க, ஒரு வேலை செய்வாங்க ஒற்றுமையாக. அதை வந்து அரசு முன்னெடுத்து செய்யணும். தனியார் நிறுவனங்கள் ஏகப்பட்ட பேர் உதவி பண்ணுறாங்க. சமூக ஆர்வலர்கள், மக்கள் இந்த மாதிரி சிரமத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி பண்ணுவோம், ஒரு சாப்பாடு வாங்கி கொடுப்போம் அப்படின்னு எண்ணற்ற சமூக ஆர்வலர்கள் செய்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு இதை முன்னெடுத்து செய்தான்னு பார்த்தா இல்லைங்க. இதெல்லாம் செய்யணும், நடவடிக்கை எடுக்கணும். அப்போ தான் தமிழ்நாடு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போக முடியும். எந்த தொழில் செஞ்சால் என்னங்க, எந்த தொழில் செஞ்சாலும் தப்பு இல்லை. இன்றைக்கி ஒரு சட்டையை துவைச்சி அயன் பண்ணி கொடுத்தா 20 ரூபா. ஒரு சட்டையை துவைச்சி அயன் பண்ணி கொடுத்தா 20 ரூபா. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு நபர் எத்தனை ட்ரெஸ்ஸை துவைச்சி காய போட்டு அயன் பண்ணி கொடுக்கலாம்? அவருக்கு வருமானம் எவ்வளோ வரும்? சொந்த காலில் நிற்கலாம்ல. அதே மாதிரி ஒரு சாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு எந்த தொழில் அவங்களுக்கு ஆர்வமாக இருக்கோ, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோ, அந்த தொழிலை முன்னெடுத்து செஞ்சாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க ஏன் வெளியில் போய் கையேந்தி நிற்க போகிறாங்க? யார்ட்டையும் பிச்சையே கேட்க மாட்டாங்க. சொந்த காலை உழைச்சி நிற்பாங்க. அவங்கள பார்த்து மற்றவர்களும் உழைச்சி சம்பாதிக்கின்ற எண்ணம் வரும். இதை வந்து தமிழ்நாடு அரசு இதை முன்னெடுத்து ஏழை எளிய மக்களாக இருந்தாலும் சரி, இந்த பிச்சை எடுக்கிற மக்களாக இருந்தாலும் சரி, இவர்களெல்லாம் ஒரு ஒரு அரசாங்கம் ஒரு இடத்துல பொதுவான இடத்துல ஒரு கட்டடங்களை கட்டி அவங்களுக்கு பாதுகாப்பான வசதிகளை ஏற்பாடு பண்ணி கொடுத்து இந்த மாதிரி வேலை வாய்ப்புகளை சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன வேலைகள் என்ன செய்வாங்களோ அந்த மாதிரி ஆள்கள்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். இந்த மாதிரி பொது இடங்களில் பிச்சை எடுக்கப்படுறது தப்பு, தப்பு, தப்பு. தயவு செய்து இந்த தமிழ்நாடு அரசு ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுத்து இதை வந்து செயல்படுத்தணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். அன்பான உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.